ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சூப்பரான முருங்கைக்காய் போட்டு ஒரு சிக்கன் குழம்பும் சிக்கன் பொரியலும் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரிசி ஊற வச்சுட்டா இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சாப்பாடு வேகட்டும். நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் மீடியம் சைஸான வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம் பொடி பொடியா. ஏன் கண்ணெரியுது. வெங்காயம் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. எங்கள் மாமியார் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த சைடு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இப்போ ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியை நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அப்பதான் அந்த முருங்கைக்காவோட ஃபிளேவர் வந்து நல்லா அதுல இறங்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. முருங்கைக்காவும் போட்டுட்டோம். இந்த டைம் வந்து நம்ம அரைச்சு வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். நல்லா ஃபுல் ஃபுல்லாவே போடுங்க. இப்போ நான் சிக்கன் நல்லா கழுவி ஒரு ஃபில்டர் தட்டில் வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த சிக்கன் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் போட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இப்போ சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த டைம்ல வந்து சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சே தக்காளி ஊற்றிக்கலாம். தக்காளி ஊற்றி நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா இதுவாயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், வீட்டுக்கு யூஸ் பண்ற குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் மாதிரி போடுறேன். அப்படியே நல்லா கிளறி விடுங்க மிளகாத்தூள் போட்டு.
இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தக்காளி அரைச்சோம்னா அந்த ஜார்லயே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு சரியா இருக்கான்னு பாருங்க. உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சாப்பாடும் இந்த சைடு வெந்துருச்சு, நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சிட்டேன் நான். இப்போ தீ போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம சிக்கன் பொரியல் செய்யறதுக்கு சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் பொரியல் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு 4 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு அதோட ஃபிளேவரே ரொம்ப சூப்பரா இருக்கும் இதுக்கு. இதை நம்ம பொடியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம 3 பச்சை மிளகா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், இதையும் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். இப்போ சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து நான் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து இப்படியே இப்போ வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகால வந்து இப்போ அப்படியே போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நல்லா கிளறி விடுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும், நான் மறந்துட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன்ல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒன்னா அப்படியே நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ சிக்கன்லயே வந்து தண்ணி பிரிஞ்சு வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா அப்படியே வதக்கி விடணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே மேல போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் அதிகமாவே கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ரெண்டுத்துக்கும் சேர்த்து. இப்போ நம்ம இதை பொடியா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே பொரியல் மேல தூவி போட்டுக்கலாம் கொத்தமல்லிய. குழம்புலையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். ஃபைனலா நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம் பொரியலுக்கு.
இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, குழம்பும் நல்லா சூப்பரா. இங்க பாருங்க, முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சாப்பாடு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். சுட சுட சோறு, நல்ல சூப்பரான சிக்கன் பொரியல், நல்ல செம்மையா முருங்கைக்காய் போட்டு சிக்கன் குழம்பு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். செம்ம சூடா இருக்கு. இந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர் வந்து குழம்புல வந்து செம்மையா இருக்கும் சாப்பிட்றதுக்கே. சூப்பரா இருக்கு. கொஞ்சமா பொரியல் வச்சு, கொஞ்சம் குழம்பு சிக்கன் வச்சு ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க. பாய்.